பிடிஆர் வந்து அன்ஃபிட் ஃபார் டிஎம்கே பார்ட்டி அப்படி தான் வந்து நம்ம சொல்ல முடியும். ஏன்னா டிஎம்கேல நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக யாரை யாரை கால வரலாம், யாரை பற்றி யாரை போட்டு கொடுக்கலாம், ஒருத்தங்க வளராமல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், அந்த பாலிடிக்ஸ் வந்து பிடிஆருக்கு வந்து தெரியல. அவர் வந்து அறம் சார்ந்த அரசியல் போகணும், ஏதாவது நேரடியாக பேசணும். அதாவது உதயநிதியை யார் போய் முன்னாடி பார்க்கறதுன்றதுலேயே வந்து இங்கே பாலிடிக்ஸ் இருக்குது. யாருக்கு அடுத்து யார் பார்க்கணுங்கிறதுல பாலிடிக்ஸ் இருக்குது. உங்களோட அறிவு நிலையும் உங்களோட பொருளாதாரமும் உங்களோட கல்வி நிலையும் மேலே போக போக இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப சாதாரணமாக தெரியும்ல. அதுதான் வந்து பிடிஆருக்கு இப்போ வந்து நடந்துட்டு இருக்கு.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
கலைஞர் டிவி நிர்வாக பொறுப்புல inbanithi அவர்கள் உள்ள வராரு. வாரிசுக்கு வாரிசு அரசியல் வருதா?
நான்காம் நான்காம் கலைஞர் முன் ஆமாம் ஆ ஏன் திமுக தான் சொல்லிட்டு நீங்க திமுக கட்சி கிடையாதுங்க, அது சொத்து.
நான்காம் கலைஞருக்கான வருகையா அது?
நீங்கள் சொத்து வந்து வேற யார்கிட்ட நீங்கள் கொடுக்க முடியும்?
இவ்வளவு வெளிப்படையா வாரிசு அரசியல் ஒரு குடும்பம் மட்டுமே வருது அப்படிங்கிறது ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தாதா?
அது யாருக்கிட்ட ஏற்படுத்தணும்னா அந்த கட்சியில் இருக்கவங்க கேள்வி கேட்கணும்ல. இன்னைக்கு இருக்கிற kn nehruவோ இல்லைனா வந்து sekar babu வோ இல்லைனா வந்து துரைமுருகனோ அவங்கெல்லாம் கேள்வி கேட்கணும்ல. அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட பசங்களுக்கு சீட்டு வேணும்ல. ஒரு காலகட்டத்தில் அந்த மதுரை தினகரன் அலுவலகம் எரிப்புக்கு பிறகு ஒரு பிரச்சனை நடக்குது. ராஜ் டிவி நிர்வாகியை கூப்பிட்டு சேனலை வந்து தொடங்குறாங்க, கலைஞர் டிவின்னு தொடங்குறாங்க. கலைஞர் டிவிக்கு அந்த ஐந்து ஆண்டு காலம் இவங்க இருந்தாங்கல்ல, அதனோட வருமானம் எவ்வளோ தெரியுங்களா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
டூ ஜி புகழ் அப்படின்னே வெளியில் சொல்லுவாங்க. டூ ஜியோடைய வழக்கில் மீண்டேன் இப்படிலாம் பேசக்கூடிய ஆராஸ் அவர்கள் மேலே வருமானத்துக்கு அதிகமாக ஐநூற்றி எழுபத்தி ஆறு மடங்கு அதிகமான சொத்துக்களை சேர்த்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி வழக்கு ஒன்று வந்திருக்குது. ஜூலை இருபத்தி மூணாம் தேதி ஆராஸ் அவர்கள் ஆஜராகணும் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கு என்ன? இது டூ ஜி வழக்கினுடைய தொடர்ச்சியா இல்லை இது தனியானதா? முதல்ல இந்த வழக்கு என்ன? எப்போ போடப்பட்ட வழக்கு இது?
இது இது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வந்து சிபிஐ வந்து இந்த வழக்கை வந்து பதிவு பண்ணுறாங்க. அளவுக்கு அதிகமான வந்து சொத்து சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கோடு சேர்த்து ஆறு பேர் போட்டிருக்காங்க. ரெண்டு நிறுவனங்கள், ராஜாவோட மனைவி, ராஜாவோட நண்பர்கள் இரண்டு பேர் உட்பட வந்து ஆறு பேர் மேலே வந்து இந்த வழக்கு வந்து போடப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு போடப்பட்ட வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷத்துல தான் வந்து குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் செய்கிறாங்க. ஏறக்குறைய ஏழு வருஷம் வந்து இந்த வழக்கை விசாரித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறாங்க. இதற்கிடையில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுலேயே வந்து ஒரு ஐம்பத்தைந்து கோடி ரூபாய்க்கான சொத்துக்களை வந்து முடக்கியிருக்காங்க.
எப்போ ரெண்டாயிரம் எப்போ ரைடுகள்லாம் போனது?
ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே வந்து ஐம்பத்தைந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போயிட்டாங்க. ரைடுகள் எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே போயிட்டாங்க.
ஆ ரைடு
இவங்களுக்கு அதிக அதிகமான சொத்துக்கள் இருக்குது, எல்லாமே வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. ஐடென்டிஃபை பண்ண சொத்துக்கள் எல்லாமே இது வந்து பினாமி பேரில் சேர்த்த சொத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஷெல் நிறுவனங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படி ஒரு நிறுவனம் இருக்கு, ஆனால் அதன் மேலே வந்து வருமா டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கும், ஆனால் வந்து நிறுவனம் செயல்படாது. அந்த மாதிரி நிறுவனங்களில் வந்து வருமானத்துக்கு அதிகமான சொத்துக்களை வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க, செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஐம்பத்தைந்து கோடி ரூபாய்க்கு நிகரான சொத்துக்களை வந்து முடக்கம் பண்ணியிருக்காங்க.
ம் ஐம்பத்து ஐம்பத்தஞ்சு கோடி ரூபா அதிகமாக ச அதிகமாக
ஐம்பத்தைந்து கோடிக்கு உட்பட்ட சொத்துக்கள், அந்த வேல்யூ இது இதனோட வேல்யூ வந்து அதிகமாகவே போயிட்டு இருக்கு.
ம்
ஆனால் இப்போதைக்கு அவங்க ஐடென்டிஃபை பண்ண சொத்துக்கள் வந்து ஐம்பத்தைந்து கோடி ரூபா. நீங்கள் வருமானத்துக்கு அதிகமாங்கிறது வந்து வேல்யூ வச்சு நீங்கள் கணக்கே போட முடியாதுங்க. ஒரு ரூபாய் அதிகமாக சேர்த்தாலும் அதே தண்டனை தான், நீங்கள் ஆயிரம் கோடி ரூபா சேர்த்தாலும் வந்து அதே தண்டனை தான் உங்களுக்கு.
ம் சரி, இப்போ இந்த வழக்கு திடீர்னு வந்ததுக்கு என்ன காரணம்? ஏற்கனவே இந்த வழக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கா, இல்லை ஏற்கனவே கடந்த காலங்களில் என்ன பேசப்பட்டிருக்கு இந்த வழக்கு குறித்து?
இல்லை, ரெண்டாயிரத்தி ப பதினைந்தாம் போடப்பட்ட வழக்குக்கு வந்து ஏழு வருஷம் வந்து விசாரணையிலே தான் இருக்குது. நம்ம முன்னாடியே சொல்கிற மாதிரி அதிகாரம் வந்து அரசியல் அதிகாரம் எந்த அளவுக்கு வந்து வேரூன்றி இருக்கு இங்கன்றதை வந்து நம்ம நிறைய இடத்துல வந்து பதிவு பண்ணிட்டே வரோம். இந்த வழக்குலேயும் வந்து அதனோட நீட்சி தான் வந்து பார்க்க முடியுது. நம்ம ஒரு வழக்கு வந்து சாதாரண ஒரு குடிமகனுக்கு போடப்படுற வழக்குக்கும் ஒரு அரசியல் பின்புலம் இருக்கிறவங்களுக்கு போடப்படுற வழக்குக்குமான வித்தியாசத்தை நம்ம இதில் வந்து பார்க்குறோம். அப்போ அரசியல் பின்புலம் வந்துச்சுன்னா உங்களோட வழக்கு வந்து இப்போ ஜெயலலிதாக்கு ஒரு இருபது வருஷம் நடத்தின வழக்கு மாதிரி இந்த வழக்கையும் வந்து தாமதப்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த வழக்கு அப்படிங்கிறது இப்போது இதில் இதில் வந்து வழக்கறிஞர் யார்? ஆராசா எப்படி டூ ஜி வழக்கில் அவரே வந்து வழக்கறிஞராக இருந்தாரோ அவரே வாதாடிட்டு இருக்கிறாரா, இல்லை இதில் வந்து வில்சனோ இல்லை வேற யாரோ இருக்காங்களா?
இல்லை இல்லை வழக்கறிஞர் வழக்கறிஞர் வெளியே வச்சிருக்காங்க. இப்போ நேரடியாக அவர் வந்து இதில் வந்து வாதாடலை. இப்போ தான் வந்து சார்ஜஸ் வந்து ஃப்ரேம் பண்ண போகிறாங்க. குற்றப்பதிவே வந்து ஜூலை இருபத்தி மூன்று தான் வந்து குற்றப்பதிவை வந்து பண்ண போகிறாங்க. இதுக்கு முன்னாடி என்னன்னா ப்ரீ ட்ரையலில் தான் இருக்குங்க. இன்னும் வந்து வழக்குக்கு வந்து குற்றப்பத்திரிகை கொடுத்துட்டாங்களே தவிர ப்ரீ ட்ரையல் ஸ்டேஜில் இருக்குது. இன்னும் வந்து இதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு வந்து கிராஸ் இருக்கும். இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து வாதாடுறது, எதிர்வாதம் இதெல்லாமே நடந்த பிறகு தான் வந்து வழக்கோட முடிவுகள் வரும். அதுக்கு இன்னும் வந்து எவ்வளோ நாள் ஆகுன்றது வந்து இது இது வரைக்குமே வந்து ஏறக்குறைய பத்து வருடங்களாச்சு. இதன் பிறகு நம்ம வந்து போக போக தான் வந்து தெரியுங்க.
இப்போ டூ ஜி வழக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா? அது வேற இது வேறையா?
இல்லை, டூ ஜி வழக்கு முற்றிலும் வேறு. டூ ஜி வழக்குடைய இரண்டு வழக்குகள் வந்து இன்னும் பெண்டிங்ல இருக்குன்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கலைஞர் ஆமாம் மேல்முறையீடுல இருக்கு.
மேல்முறையீடு பண்ணி
அது இல்லாமல் இரநூறு கோடி ரூபா வந்து கலைஞர் டிவி நிறுவனத்துக்கு வந்து கொடுத்த ஒரு வழக்குமே வந்து அந்த வழக்கில் வந்து இன்னுமே வந்து பெண்டிங்ல இருக்கு. அது இல்லாத ஒரு வழக்குமே வந்து பெண்டிங்ல இருக்கு தான் வந்து சொல்லியிருக்கு.
சரி சார். இப்போ இந்த சைமல்டேனியஸாக இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் மா சுப்பிரமணியம் அவர்களுடைய நில அபகரிப்பு வழக்கு நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பேசியிருக்கோம். சிட்கோ நிறுவனத்துடைய அந்த நில அபகரிப்பு வழக்கில் மா சுப்பிரமணியன் அவர்களும் இப்போ ஆர்எஸ்ஐ இருபத்தி மூணாம் தேதி ஆஜராகணும்னா அடுத்த நாள் இருபத்தி நான்காம் தேதி மா சுப்பிரமணியம் அவர்கள் வரணும் அப்படின்னு சொல்லி இருக்கு. அந்த வழக்கில் என்ன ஸ்டேஜ் சார்? அது என்ன வழக்கு?
இல்லை, அதுவுமே வந்து குற்றப்பதிவு வந்து ஃப்ரேமிங் வந்து சார்ஜஸ் பண்ண போகிறாங்க. அந்த வழக்குலேயும் வந்து இத்தனை ஆண்டு காலம் கழித்து வந்து அதுலேயும் வந்து ஃப்ரேமிங் சார்ஜஸ் பண்ணி, ஃப்ரேமிங் ஒன்ஸ் நீங்கள் சார்ஜஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ட்ரையல் வந்து கண்டினியூஸாக நடத்திட்டே தான் ஆகும். ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுற வரைக்கும் ஒரு வழக்கு வந்து நீங்கள் வந்து தள்ளி போடலாம். நீங்கள் குட் இல்லை, அதான் நிலபகிரிப்பு வழக்கு.
இல்லை அது என்ன வழக்குன்னு கேட்குறேன்.
ஏற்கனவே ஒருத்தர் மேலே இருந்த ஒரு நிலத்தை வந்து இவரோட மாமனார் பேரில் வந்து ம- இவரோட மனைவியோட அப்பா பேரையே மாற்றி இவங்களுக்கு வந்து அந்த நிலத்தை இவங்க மேலே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதன் மேலே வந்து வழக்கு நடந்துட்டு இருக்குங்க.
இப்போது திமுக அமைச்சர்களை இப்போ ஆராசா ஒரு பக்கம் ஐடியா ஐடியாலஜிக்கலாக ஒரு எம்பியாக நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடியவர், அடுத்து மா சுப்பிரமணியம். இப்போ திமுக அமைச்சர்கள் மீதான இப்போ ரெண்டு தலைவலியாக திமுகவுக்கு வருது அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லை, திமுக அமைச்சர்கள் ரெண்டு பேர் கிடையாதுங்க. இன்னும் பத்து பேர் வந்து புகார் பட்டியலில் வந்து தொடர்ச்சியாக வந்து இருக்காங்க. அஹ் பல பல பதி பல புகழ்பெற்ற அமைச்சர்களும் அடுத்தடுத்து வந்து வழக்குகளோட சந்திக்கிறதுக்கான சந்திக்கு அவங்க வந்து தயாராக இருக்கணும் இப்போ. ஏன்னா அடுத்து வந்து இல்லை, அது நீங்கள் வந்து கொஞ்ச நாள்லேயே நீங்கள் வந்து பார்ப்பீங்க அடுத்தடுத்து யார் மேலெல்லாம் வந்து வழக்கு வந்து பாய போகுதுன்றது இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுங்க.
யார்?
ஏன்னா பாஜக வந்து ரொம்ப அதிதீவிரமாக இருக்காங்க. இந்த தடவை எப்படியா வந்து தமிழ்நாடை வந்து தவற விடக்கூடாது, எப்படியாவது வந்து யாரெல்லாம் செயல் தலைவர்களாக இருக்காங்களோ, யாரெல்லாம் வந்து அந்தந்த தொகுதிகளை வந்து புகழ் பெற்றிருக்காங்களோ, இல்லை அவங்களோட அதிகாரம் மேலோங்கி இருக்கோ அவங்க மேலே எல்லாத்தையும் எப்படியாவது முடக்கணுங்கிறது வந்து பாஜக வந்து தீவிரமாக இருக்குது. ஏறக்குறைய செந்தில் பாலாஜி இத்தனை ஆண்டுகளும் நெருக்கி வச்சதனோட விளைவு வந்து இன்னைக்கு ஒரு பதினோரு சதவீதம் பதினெட்டு சதவீதம் இங்கே சொல்லிக்கிற அளவுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லைங்களா? அப்போ எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த மாவட்ட தலைவர்களோ இல்லை அமைச்சர்களோ வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்களே வந்து முடக்கிறதுக்கான வேலையை வந்து நிச்சயம் வந்து செய்வாங்க.
இப்போ பாஜக வந்து திமுக வந்து ஒரு ஊழல் கட்சி, ஊழல் ஊழல் நிறைந்தவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கிறாங்க. ஊழல் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டுமே ஒரு அரசியலை தீர்மானிச்சிருமா?
இல்லை, நீங்கள் ரெண்டாயிரத்தி ப டூ ஜி வழக்கால தானே வந்து ஒரு ஆட்சி மாற்றமே இங்கே வந்து நடந்தது. ஜெயலலிதா மேல போட்டப்பட்ட டான்சி வழக்கோட விளைவு தானே உங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து ஆட்சி மாற்றம் வந்து நடந்தது. அப்போ ஊழல் வந்து ஒரு ஒரு இடத்துலையும் வந்து செயல்படும். அது நேரடியாக மக்களை பாதிக்கும் போது, ஏன்னா நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறோம், திமுக மேலே மக்களுக்கு வெறுப்பு இல்லையே தவிர திமுக அமைச்சர்கள் மேலே எல்லார் மேலேயும் மக்களுக்கு வெறுப்பு இருக்கு. இன்னைக்கு நீங்கள் ஒரு வீடு கட்டணும்னா ஒரு கவுன்சிலர் வந்து உங்ககிட்ட எவ்வளோ பணம் வாங்குறாருன்னு ஒரு ஒரு வீடு கட்டுறவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து கேளுங்க. இவங்க எல்லாமே கலெக்ஷன் மேனேஜர்ஸாக இருக்காங்க.
ம்.
திமுகவில் இருக்கிற ஒரு ஒரு கவுன்சிலரும் ஒரு ஒரு எம்எல்ஏக்களும் ஒரு ஒரு அமைச்சர்களும் கலெக்ஷன் ஏஜென்ட்ஸாக இருக்காங்க.
ம்.
அப்போ இது நேரடியாக மக்களை பாதிக்குதுல்ல. இது நேரடியாக தலைமைக்கு போகுமா தலைமைக்கு தெரியுமாங்கிறத தவிர்த்து இவங்க தனியாக வந்து ஒரு ஆவர்த்தனம் வந்து பண்ணிட்டு தானே இருக்காங்க. அது மக்களிடையே ஆமாம்மா, ஒரு ஒரு தொகுதியிலையும் ஒரு ஒரு வார்டுலையும் வந்து இவங்களோட ஆதிக்கம் வந்து அதிகமாயிட்டே தான் போகுது.
ஒவ்வொரு ஊர்கள்லையும்.
அது வந்து குறையவே கிடையாது.
ம். ம்.
இதனோட வெளிப்பாடாக தான் வந்து என்ன ஆகும்னா வந்து டி ஆன்டி டிஎம்கேவுக்கான ஓட்டா வந்து கன்வெர்ட் ஆகும். இவங்களோட செயல்பாடுகள் தான் வந்து ஆன்டி டிஎம்கே ஓட்டா வந்து கன்வெர்ட் ஆகும்.
இப்போ இன்னொரு பக்கம் ptrpalanivel thiagarajan அவர்கள் ஏற்கனவே நம்ம திமுக ஆட்சி ஆரம்ப நேரத்திலேயே ஒரு பவர்ஃபுல் மினிஸ்ட்ரி, அதாவது நிதித்துறை அப்படின்றது, அதாவது எப்படி பார்க்கலான்னா, ஓ பன்னீர்செல்வம் அதிமுக எந்த இடத்துல இருந்தாரோ அந்த இடத்துக்கு ptrpalanivel thiagarajan இருந்தார். அதுக்கப்புறம் அவருடைய துறைகள் வந்து ஒரு ஆடியோ விஷயத்துக்கு அப்புறம் அல்லது பல காரணங்கள் சொல்லப்படுது, அதுக்கப்புறம் அவர் வந்து மாற்றப்பட்டார். இப்போது ptrpalanivel thiagarajan எனக்கு வந்து சீட்டு வேண்டாம், எம்எல்ஏ சீட்டே வேண்டாம், நான் லண்டனுக்கே போகிறேன், அதாவது நான் அமெரிக்காக்கே போகிறேன் சிவாஜி அப்படின்னு ரஜினி படத்தை சொல்கிற மாதிரி ஒரு செய்திகள் உலாவுது. பிடிஆருக்கு ஒரு பக்கம் திமுக தேசிய அளவில் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு பார்க்குறதா ஒரு பார்வை இருக்குது. என்ன நடக்குது பிடிஆர் விஷயத்தில்?
இல்லை, பிடிஆர் வந்து அன்ஃபிட் ஃபார் டிஎம்கே பார்ட்டி அப்படிதான் வந்து நம்ம சொல்ல முடியும். ஏன்னா டிஎம்கேல நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக யாரை யாரை கால வரலாம், யாரை பற்றி யாரை போட்டு கொடுக்கலாம், ஒருத்தங்க வளராமல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், இந்த மாதிரியான பாலிடிக்ஸ் இருக்கு இல்லைங்களா? அந்த பாலிடிக்ஸ் வந்து பிடிஆருக்கு வந்து தெரியல. அவர் வந்து அறம் சார்ந்த அரசியல் போகணும், எதாவது இருந்தாலும் நேரடியாக பேசணும், வெறுப்பு அரசியல் பேசக்கூடாது, எது இருந்தாலும் ஐடியாலஜிக்கலாக வந்து பிச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஆள். இவருக்கு கீழே இருக்க இந்த அரசியல் இருக்கு பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட தலைவர் செயலாளர் வந்து ஒரு வட்ட செயலாளர் எல்லாம் நீங்கள் போய் வந்து பார்க்க முடியாது. ஆனால் பிடிஆர் யார் வேணாலும் அப்ரோச் பண்ணலான்ற விஷயம் இருக்குல்ல, அது வந்து இங்கே இருக்க திமுக ஆட்களுக்கு வந்து ஒத்துக்கல, அவருக்கு பிடிக்கல.
ம்.
அவர் எல்லாத்தையும் வந்து ஓப்பனாக பேசுறாருங்க, எல்லாத்தையும் வந்து நேரடியாக வந்து மக்கள்கிட்ட வைக்கிறாருங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு த மொத்த டிஎம்கேலே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் தான் தனி வெப்சைட் இருக்கு. நீங்கள் பிடிஆருக்கு மட்டும் தான் வந்து தனி வெப்சைட் இருக்கு, நேரடியாக அவரோட தொடர்பு என்ன இருக்கும், நேரடியாக நீங்கள் வந்து தொடர்பு கொள்ள முடியும். ஸ்டாலின் கூட தனி வெப்சைட் கிடையாதுங்க, பிடிஆருக்கு தனியாக வந்து ஒரு வெப்சைட் வச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாவது நிதித்துறை வந்து உதய ஓ பன்னீர்செல்வம் கிட்ட இருந்த நிதித்துறைன்றீங்க பார்த்தீங்களா, அவருக்கு என்னன்னு தெரியாது, இவருக்கு தெரியும்.
ம்.
சரிங்களா? அவருக்கு என்னன்னே தெரியாது. அவருக்கு ஒரு கையில ஒரு ஃபைல் கொடுப்பாங்க, அது வந்து போட்டோ.
அதாவது எப்படின்னா, பிரதமராக மன்மோகன் சிங் வரும்போது அந்த துறை சார்ந்த ஒரு நபர், அது சார்ந்த வல்லுநர் அந்த துறை ஒரு வராரு, நிதி நிதியமைச்சர் ஆகும்போது எப்படி ஒரு பார்வை தேசிய அளவில் இருந்துச்சு, அதே பார்வை பிடிஆருக்கு இருந்தது.
ஆமா ஆமாமா உண்மைதான். அதான் இந்த அரசியலுக்கு அவர் வந்து சரிப்பட்டு வர மாட்டாருங்க.
ம்.
அவருக்கு இது வந்து அவரோட நிலைமைக்கு, அவரோட குடும்ப பின்னணி, அவரோட படிப்பு முறைக்கு திமுக அரசியல் வந்து அவருக்கு வந்து சரி வராது. இங்கே வந்து நீங்கள் வந்து கம்பல்சரியாக வந்து கலெக்ஷன் பண்ணணும், நீங்கள் வந்து பணம் வாங்கணும், நீங்கள் பணம் பறிக்கணும், டபுள் டாக்குமெண்ட் போடணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது வந்து அவருக்கு ஒத்து வரல.
ம்.
நீங்கள் வந்து யாருக்காச்சும் ரெஃபர் பண்ணணும், ஒரு வேலைக்கோ எதுக்கோ வந்து ரெஃபர் பண்ணி காசு வாங்கணும், ஒரு இந்த ஆட்சிக்குள்ளே வந்து ஒரு பணம் சேர்க்கணுன்ற தேவை இருக்கு இல்லைங்களா, அது பிடிஆருக்கு தேவை. அந்த தேவை வந்து பிடிஆருக்கு இல்லாதனால அவர் வந்து ஃப்ரீ ஹேண்ட்ஸாக இருக்கார்.
ம். இல்லை, என்ன பார்வை வைக்கப்படுதுன்னா, அந்த ஆடியோ விவகாரம் இருக்குங்களா, முப்பதாயிரம் கோடி ரூபா இந்த இந்த விஷயங்களை பற்றி பேசப்படுது. ஆடியோ விவகாரம் தான் பிடிஆருடைய அந்த அதிகார குறைப்புக்கும் அவர் மீதான அந்த அதிருப்தி, திமுக மீதான அதிருப்திக்கும் காரணம் அதானா?
இல்லை, இன்னைக்கு வந்து டிஎம்கேல கிச்சன் கேபினெட் நடக்குதா இல்லையாங்கிறது வந்து நம்ம வந்து மக்களுக்கே வந்து தெரியும். இன்னைக்கு யாரெல்லாம் நெருக்கமாக இருக்கு, அதாவது sekar babu வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஒரு அறநிலைத்துறை அமைச்சர், இங்கே இருக்கிற ஒரு சிஎம்டியோட சேர்மன், இந்த இந்த அளவுக்கு தான் வந்து அவரோட பவர் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் கட்சிக்குள்ளேயே அவரோட பவர் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். அங்கே இருக்க மினிஸ்டர்ஸ்க்குள்ளே வந்து இவரை எப்போ விழலாங்கிறத பார்த்துட்டு வந்திருக்காங்க. அவரோட ஆதிக்கம் வந்து அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு, நாளுக்கு நாள் வந்து அதிகமாயிட்டு போயிட்டு இருக்கு. காரணம் என்னவா சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்க இந்த அரசு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, திமுக இன்னும் பத்து எலெக்ஷனுக்கு வந்து அவங்க தாங்குவாங்கன்ற இல்லைங்களா, இந்த கலெக்ஷன்ஸ் தான்.
ம்.
அவங்களால இந்த கலெக்ஷன்ஸ் வந்து சேர்த்து வச்சுட்டே இருக்க முடியும். இன்னைக்கு வந்து ஒரு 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 மினிஸ்டரும் வந்து ஐநூறு கோடி ரூபா செலவு பண்ண முடியும்னா அவங்களால வந்து ஐநூறு கோடி ரூபா செலவு பண்ண முடியும். பிடிஆர் அதுக்கு வேணாங்கிறாரு. எனக்கு அப்படி பணம் கொடுத்தோ அப்படி வந்து அந்த தேவை வந்து பிடிஆருக்கு வந்து கிடையாது. பிடிஆர் வந்து ஓ நான் வந்து ஃப்ரீயாக இருக்கேன், நான் எனக்கு வந்து ஏன்னா யாரோட நீங்கள் அஃபிடேவிட்டில் நீங்கள் பார்த்தீங்கனாலுமே கூட இப்போ இப்போ எலெக்ஷன் டைமில் வந்து ஃபைல் பண்ணுறோம் இல்லைங்களா, எலெக்ஷன் கமிஷனில் அந்த அஃபிடேவிட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பதினாறு நாட்டு கரன்சியில் வந்து அவரோட டிரான்சாக்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
அப்போது எல்லா அந்தந்த நாடுகளுக்கான வள்ளுவத்தன்மை வந்து அவருக்கு இருக்குது. எல்லா எல்லா விஷயத்துலையும் வந்து அவர் வந்து வல்லுநராக இருக்காங்க. பொருளாதார ரீதியாக அவருக்கு வந்து எல்லாமே தெரியுது.
ம்.
அவருக்கு இங்கேருந்து பார்க்கும்போது ஏளனமாக தான் இருக்கும். என்னடா நீங்கள் சாதாரணமாக வந்து சின்ன பசங்க மாதிரி வந்து எனக்கு முன்னாடி நீ போனோம், அதாவது உதயநிதியை யார் போய் முன்னாடி பார்க்கறதுன்றதுலேயே வந்து இங்கே பாலிடிக்ஸ் இருக்குது. யாருக்கு அடுத்து யார் பார்க்கணுங்கிறதுல பாலிடிக்ஸ் இருக்குது. உங்களோட அறிவு நிலையும் உங்களோட பொருளாதாரமும் உங்களோட கல்வி நிலையம் மேலே போக போக இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப சாதாரணமாக தெரியும்ல. அதுதான் வந்து பிடிஆருக்கு இப்போ வந்து நடந்துட்டு இருக்கு.
இல்லை, இப்போ திமுக இப்போ ஒரு முறை கலைஞர், ஒரு முறை ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு பாராட்டு விழாவில் தேசிய அளவில் ஒரு விவா திமுகவுடைய கொள்கையில் விவாதிக்கக்கூடிய அளவில் இருக்குன்னா அது பிடிஆர் தான் காரணம்னு சொல்லி ஒரு முறை ஸ்டாலின் அவர்களே பேசியதெல்லாம் பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அப்படி இருக்கும்போது பிடிஆர் அவர்களை தேசிய அரசியல் கொண்டு போகணும்னு திமுகவுடைய முயற்சி இருக்கிற மாதிரி பேசப்படுது. ஆனால் பிடிஆர் ஸ்டாண்ட் என்னதான் இருக்கு?
இல்லை, அதுதான் இதில் இதில் வந்து அயற்சி ஆகிட்டார்ல அவரு. இவங்களோட இவங்க பண்ற இந்த அரசியல் எல்லாம் வந்து அவருக்கு வந்து பிடிக்கல. அவர் ஏதோ ஒன்று பண்ணணும், இந்த நாட்டில் வந்து ஏதோ ஒரு மாற்றம் மாற்றத்தை கொண்டு வரணும், ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வரணும்னு பார்த்துட்டு தான் அவர் வந்து நிச்சயம் இங்கே வந்திருப்பாரு. இவங்க என்னன்னா ஒரு மினிஸ்டர் ஆகும்போது மினிஸ்டர்ல இருந்து எவ்வளோ வருமானம் வருங்கிறது தான் நீங்கள் கணக்கு போடுறாங்க.
ம்.
இப்போ ஒரு எம்எல்ஏக்கு வந்து ஒரு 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 அஞ்சு வருடத்து வருடத்துக்கான சம்பளம் வந்து எவ்வளோ இருக்காங்க, ஒரு ஒரு கோடி ரூபாய்க்குள்ள தான் இருக்கும். இல்லை ரொம்ப அதிகபட்சம்னாலுமே கூட வந்து அவங்க ஏதோ ஒரு ஒரு வேலை வாய்ப்புகளை வந்து பணம் வாங்குறாங்க எப்படின்னா கூட அவங்களால ஒரு ஒரு ஐந்து வருடத்துக்குள்ள அவங்களால வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து கோடி ரூபா வந்து சம்பாதிக்க முடியும். ஆனால் ஒரு துறை மினிஸ்டருங்கிறது பார்த்தீங்கன்னா, துறை அமைச்சர்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் போட்டிங்கனாலே உங்களோட அதில் வந்து பத்து பர்சன்ட்லேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் கமிஷன் வந்து இங்கே பேசப்படுது. ஒரு ஐநூறு கோடி ரூபா ப்ராஜெக்ட்டுக்கு நீங்கள் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் கமிஷன், அது நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபா. அப்போ ஒரு வருஷத்தில் பத்து ப்ராஜெக்ட் போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா கிட்ட வந்து உங்களால் வந்து நிகர் லாபம் வந்து சம்பாதிக்க முடியும். அதெல்லாம் பிடிஆருக்கு கை வரல, அதெல்லாமே பிடிஆர் வந்து ஒத்து வரல.
நேர்மையாக இருக்கிறார்.
நேர்மையாக இருக்காரு, நேர்மையாக இருக்கிறது வந்து இங்கே வந்து பிடிக்கல.
ம்.
அதுதான் விஷயம். பிடிஆர் வந்து உங்களோட சவகாசமே வேணாம், நான் என் வேலையை பார்த்துட்டு போறேங்கிறதுல அந்த மனநிலைக்கு வந்ததுக்கு காரணம் தான். ரெண்டாவது, தேசிய அரசியலுக்கு எடுத்துட்டு போனன்றாங்களே, தேசிய அரசியல் போனால் மட்டும் அவர் வந்து தன்னிச்சையை இயங்க விட மாட்டாங்களே இவங்க. இவங்களோட ஐடியாலஜி என்னவோ அதை தான் வந்து, ஆமா, அவங்கள இவரை மீறி வந்து அவங்க வந்து போயிட முடியுங்களா?
அங்கே டிஆர் பாலு அதுக்கு மேலே இருக்கிறாரு.
அப்படியே வந்து கார்னர் பண்ணிடுவாங்க. அதுவுமே வந்து அவருக்கு தெரியும். அப்போ என்னன்னா, இத்தனை ஆண்டு காலம் வந்து குடும்பமாக வந்து பாரம்பரியமாக வந்து அரசியல் இருந்தவங்க, அவங்க வீட்டில் எல்லாருமே வந்து எம்எல்ஏவாக இருந்தவங்க, நமக்கே இந்த நிலைமைங்கிறது வந்து பிடிஆரால வந்து ஏற்றுக்க முடியல. இப்போ புதுசாக வரவங்க என்ன பண்ணுவாங்க, திமுக இத்தனை பெரிய பாரம்பரியம் கொண்ட இத்தனை ஆளுமை மிக்க ஒரு அமைச்சர் நம்மளாலே இவங்க வந்து இவங்களால நம்மளால வந்து மேய்க்க முடியல அப்படின்னும் போது மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, அதனால உங்க சங்கத்தம் எதுவுமே வேணாம் எனக்கு, நான் வந்து என் வேலையை பார்த்துட்டு போறேன்னு சொல்லிட்டு திமுகக்கு இழப்பு தான்.
ம். ம். ஒரு லண்டன் போகிறது உறுதி.
உறுதி உறுதி உறுதி. இந்த வாட்டி அவர் வந்து எலெக்ஷன்ல நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக குறைவு.
ம். ம்.
ஏன்னா மதுரை நம்ம மையமாக வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மதுரை பாலிடிக்ஸ் தான் வந்து மெயின் பாலிடிக்ஸாக வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்போ மதுரை தெற்குல இருந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஆளுமை மிக்க ஒரு ஆள் இன்னைக்கு இருக்க அமைச்சர் மூர்த்தியில இருந்து அவங்கெல்லாம் வந்து செல்வாக்கா வந்து மேலே வந்துட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ பிடிஆர் வந்து ஒரு முட்டுக்கட்டையாக அவங்களுக்கு வந்து இருப்பாங்க. அந்த ஃபோர்ஸ் பாலிடிக்ஸ் வந்து பிடிஆரால வந்து பண்ண முடியாது.
இப்போ போதாக்குறை இப்போ அழகிரி வேற மதுரையில் செல்வாக்கு வராங்க.
அழகிரியும் வந்து சேர்ந்தார் அப்படின்னா பிடிஆர் நிச்சயம் அதுக்கு வந்து ஒரு முட்டுக்கட்டையார். இவனுங்க சொல்ற எந்த விஷயத்தையும் அவர் கேட்கிற, அதாவது இவங்க ரொம்ப பிரம்மாண்டமா சொல்ற விஷயம் அவருக்கு வந்து சாதாரணமா தெரியும்.
ம்.
இதுக்கெல்லாம் போயிட்டு இவ்வளோ சண்டை போடுறீங்க. அதாவது ஒரு நம்ம சாதாரணமாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஒரு மோர் பந்தல் திறக்கிறாங்க, தண்ணீர் பந்தல் திறக்கிறாங்கன்னா அங்கே அதிகபட்சம் எவ்வளோ செலவாகுங்க? ஒரு இருபது தர்பீஸ் வச்சிருப்பாங்களா, ஒரு மோர் குடம் வச்சிருப்பாங்களா, பத்தாயிரம் ரூபாக்குள்ள தான் ஆகும்.
பத்தாயிரம் ரூபாக்குள்ளே தான் இருக்கும்.
ஆனால் அதுக்கு அவங்க பண்ணுற அலம்பல் அதெல்லாம் வந்து இவருக்கு வந்து ஒத்து வரல.
ம்.
இந்த பாலிடிக்ஸ் வந்து அவர் வந்து அவர் வந்து ப்ராக்ரெசிவ் பாலிடிக்ஸாக வந்து திங்க் பண்ணுறாரு. இந்த ஐடியாலஜிக்கலாக வந்து மேலே போகணும், இன்டெலெக்சுவல் பாலிடிக்ஸாக இருக்கணும், நம்ம வந்து நாட்டோட கட்டமைப்பு வேறையா இருக்குன்னு பார்க்குறாங்க.
ஐடியாலஜிக்கல் ஃபோர்ஸ்.
கமிஷன் பாலிடிக்ஸ் வந்து அவருக்கு வந்து இங்கே பிடிபடலை.
இப்போ இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம், வருங்கால துணை முதல்வரை பற்றி ஒரு விஷயம் டாக் ஓடிக்கிட்டு இருக்கு.
என்னங்க முதல்வருங்க, துணை முதல்வர்ன்றீங்க.
கலைஞர் டிவி நிர்வாக பொறுப்புல இன்பநிதி அவர்கள் உள்ளே வராரு அப்படின்னோடனே காலையில் பத்து மணிக்கு வருவார், மாலை வரைக்கும் இருப்பார்னு சொல்லிட்டு கலைஞர் டிவி இதில் நிர்வாக இதில் அக்கௌண்ட்ஸ் ஒர்க்கில் போட்டிருக்காங்க. இது என்ன வாரிசுக்கு வாரிசு அரசியல் வருதா?
நான்காம் நான்காம் கலைஞர் முன்.
நான்காம் கலைஞருக்கான வருகையா அது?
ஆமாம் ஆ ஏங்க திமுக தான் சொல்லிட்டு திமுக கட்சி கிடையாதுங்க, அது சொத்து. நீங்கள் சொத்து வந்து வேற யார்கிட்ட நீங்கள் கொடுக்க முடியும்? அப்போ அந்த சொத்தை யார் நிர்வகிக்க முடியும்? இன்னைக்கு இருக்க முரசொலி அலுவலகமோ அறிவாலயமோ இல்லை கலைஞர் டிவியோ. ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்துக்கங்க, சன் டிவிக்கும் கலாநிதி மாறனுக்கும் கலைஞருக்கும் வந்து பிரச்சனை நடக்குது. ஒரு காலகட்டத்தில் அந்த மதுரை தினகரன் அலுவலகம் எரிப்புக்கு பிறகு ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனைக்கு பிறகு நீங்கள் யாராக இருந்தாலுமே வந்து ஒரு தனியாக ஒரு சேனலை தொடங்கி அதை வெற்றிகரமாக நடத்துறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ராஜ் டிவி நிர்வாகியை கூப்பிட்டு சேனலை வந்து தொடங்குறாங்க, கலைஞர் டிவின்னு தொடங்குறாங்க. கலைஞர் டிவிலேருந்து ஏழு சேனலை வந்து உருவாக்குறாங்க. அப்போ கலைஞர் டிவிக்கு அந்த ஐந்து ஆண்டு காலம் இங்கே இருந்தாங்கல்ல, அதனோட வருமானம் எவ்வளோ தெரியுங்களா? ஏறக்குறைய மூவாயிரம் கோடி ரூபா.
ம்.
அப்போது அத்தனை ஆயிரம் கோடி சொத்தை வந்து யார் வந்து நிர்வகிக்க முடியுங்க?
ம்.
அப்போ கண்டிப்பாக வந்து நான்காம் கலைஞர் வந்து பொறுப்பேற்பதற்கான அடித்தளத்தை வந்து இப்போ போட்டிருக்காங்க. இன்னைக்கு நிர்வாக இயக்குனர், நாளைக்கு வந்து மாணவர் அணியில சேர்ப்பாங்க, அடுத்து இளைஞர் அணி, அடுத்து வந்து கட்சிக்கு வந்து கொண்டு வருவாங்க.
ம்.
இதுதான் அவங்களோட திட்டமாக வந்து இருக்கும்.
இப்போ P T R out, Inbanithi in, தமிழைன் கொடுத்துட்டீங்க இங்கே.
Inbanithi இன் அப்படிதான், அவ்வளோதான், போட்டுக்கோங்க, வேற வழி கிடையாதுல்ல. அதாவது அந்த அவங்க கட்சி தொண்டர்களே அதை ஏத்துக்கிறாங்கல்ல, அவங்க கட்சி தொண்டர்களே இப்ப இன்பநிதியை வேணான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஒரு அமைச்சர் ஏற்கனவே பேசிட்டாரு, இன்பநிதி காலத்திலும் நாங்கள் அமைச்சராக இருப்போம்.
ஏற்கனவே பேசியிருக்காருல்ல. அதாவது கேடுகட்டு போயிட்டு இருக்குன்றாங்களே, அது வந்து இந்த நாட்டில் வந்து நம்ம கண்ணெதிர்க்க வந்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கு ஒரு முற்று வந்து நடக்கும், நடக்காம மாற்றம் வந்து மா நடந்து தானே இருக்குங்க. இதுக்கான வாய்ப்புகள் வந்து
ம். இல்லை, ஒரு பொதுவாக இப்போ உதயநிதி அவர்கள் குறித்து பேசும்போது இவர் வந்து வாரிசுங்கிறதுக்காகலாம் வரல. இப்போ த தமிழக வெற்றி கழகத்தில் கூட பேசினாங்க, இவர் வந்து மன்னராட்சி அப்படின்னு சொல்லி பேசும்போது அவர் ஒன்றும் மன்னராட்சிலாம் கிடையாது, முடியெல்லாம் சூட்டலையே, மக்கள் தேர்ந்தெடுத்தானே வராங்க அப்படின்னாங்க. ஆனால் நமக்கு தெரியும், ஒரு கட்சியில் உதயநிதி வந்தோடனே துணை முதல்வர் எம்எல்ஏ ஆகிறதும் துணை முதல்வர் கூட இதுக்கு பின்னாடி வாரிசு அரசியல், இவ்வளோ வெளிப்படையாக வாரிசு அரசியல் ஒரு குடும்பம் மட்டுமே வருது அப்படிங்கிறது ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தாதா?
அது யாருக்கிட்ட ஏற்படுத்தணும்னா அந்த கட்சியில் இருக்கவங்க கேள்வி கேட்கணும்ல. இன்னைக்கு இருக்கிற kn nehruவோ இல்லைனா வந்து Sekar babu வோ இல்லைனா வந்து துரைமுருகனோ இல்லை டிஆர் பாலுவோ இவங்கெல்லாம் கேள்வி கேட்கணும்ல. அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட பசங்களுக்கு சீட்டு வேணும்ல.
ம்.
அவங்களோட பசங்களுக்கு அவங்களுக்கு ஒரு அவங்க தனியாக ஒரு குடும்ப அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
ம்.
நாங்கள் உங்களதுல தலையிட மாட்டோம், நீங்கள் எங்களதுல தலையிடாதீங்க.
ம்.
இன்னைக்கு வந்து டிஆர் பாலு பையனுக்கு வந்து உங்களுக்கு சீட் கொடுக்க முடியுதுல்ல, இன்னைக்கு துரைமுருகன் பையனுக்கு வந்து சீட் கொடுக்க முடியுதுல்ல, இன்னைக்கு kn nehru பையனுக்கு வந்து சீட் கொடுக்க முடியுதுல்ல. இதெல்லாம் என்னன்னா நான் உனக்கு கொடுக்குறேன், நீ என்ன கேட்காத, உன்னோட பையனுக்கு நீ வாங்கிக்க, உன்னோட மாவட்டத்தில் நீ ஒரு சின்ன ராஜாவாக இருந்துக்க, நாங்கள் எங்களோட இதில் வந்து நீ தலையிடாத. அப்போ இந்த அதிருப்தி வந்து எங்கே வரும் அப்படின்னா, கட்சியில் பல காலமாக உழைச்சி நான் மேலே வந்தவங்க அப்படி யாரும் வந்து இதில் இருக்கிற மாதிரி வந்து நமக்கு தெரியல.
ம்.
ஏன் வந்து பிஜேபிக்கு போறாங்கன்னாலும் கூட காரணம் இதுதான். பிஜேபியை வந்து நம்ம வந்து ஐடியாலஜிக்கெலாம் அவங்க வந்து நம்ம வந்து எதிர்முனையில் நிறுத்தினாலுமே கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருந்து திடீர்னு வந்து முருகனை வந்து இணையமைச்சராக்குறாங்க, எங்கேயோ இருக்க தமிழிசையை வந்து ஆளுநராக்குறாங்க, இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் ஆளுநராக்குறாங்க, எங்கேயோ இருக்கிற அண்ணாமலையை கூப்பிட்டு வந்து மாநில தலைவராக்குறாங்க. அப்போ அவங்களோட கட்சியில் என்னன்னா கீழ்நிலையிலிருந்து ஒருத்தரை வந்து திடீர்னு வந்து ஒரு கட்சி தலைவர் பதவிக்கு வர முடியுங்கிற அந்த சிஸ்டம் இருக்குல்ல, அது வந்து திமுக இல்லைங்கிறதும் ஒரு காரணம் தானே. இதையும் தமிழ்ல போட்டுங்க.
ம். இப்போ இல்லை, குறிப்பாக இப்போ இதில் வந்து ஏற்கனவே வந்து ஒரு டாக் என்னென்னா, கூட்டணி கட்சிகள் பல பேருக்கு உதயநிதி தலைமை ஏற்கிறதுல திருமாவளவனோ வெளிப்படையாகவே பல பேர் பேசுகிறாங்க. திருமாவளவனுக்கோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கோ ஸ்டாலின் இருக்கிற அளவுக்கு கூட்டணி கட்சிகளுக்கும் உதயநிதி கிட்ட அந்த தொகுதி பேரங்களோ அரசியல் செய்வதையோ விரும்பலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, கூட்டணி கட்சிகளுக்குமே அந்த அதிருப்தி இருக்குதா?
இல்லை, நேற்று திரும்ப வந்து ஒரு பேட்டியில் வந்து இப்போ நேர்காணலில் கொடுத்துருக்காரு இல்லைங்க, பாமக உள்ள வந்து நாங்கள் வெளியே போயிட்டோம், நாங்கள் சண்டைலாம் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு நேர்காணலில் வந்து சொல்கிறாருங்க. பாவம், ஏன்னா ஐடியாலஜிக்கலாக நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒத்து போக மாட்டோம்னு சொல்லிட்டு. ரெண்டாவது, அந்த கூட்டணிகள் வந்து நிலையானதெல்லாம் கிடையாது, சந்தர்ப்பவாதங்கள் தான் வந்து மாறும். ஐடியாலஜிக்கலாக இவங்க என்னதான் சேர்ந்தாங்களோ யார் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கன்றதான் வந்து விஷயமே. திரும்ப அவர் நேரடியாக சொல்கிறாரு, நாங்கள் வந்து ஃபார்மாலிட்டி எலெக்ஷன் கூட நாங்கள் நின்றுட்டு போயிடுமே தவிர வந்து திருப்பி உள்ளே வந்து சேர மாட்டோம்னு சொல்லிட்டு. ஆனால் திமுக அப்படி ஃபார்மாலிட்டி எலெக்ஷன் வந்து நிற்க முடியாது. இன்னைக்கு இருக்க கம்யூனிஸ்டுகள் வந்து இயக்கமாக அவங்க வந்து எத்தனை காலம் வேணாலும் அவங்க வந்து நடத்திட்டு போயிட முடியும்.
ம்.
திருமாவளையம் வந்து இயக்கமாக வந்து கொண்டு போகிறதுக்கான சில சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கு. திமுக வந்து கம்பல்சரியாக வந்து எலெக்ஷன் சந்திச்சு தானே ஆகணும்.
ம்.
அப்போ அவங்க வந்து அதிகாரத்தில் இருக்கணும், இல்லைன்னா வந்து எதிர்பக்கமாச்சும் அவங்க வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு அதிகார பலத்தோடு அவங்க வந்து இருக்கணும். அப்போ அவங்க சந்தர்ப்பம் அதுக்கு எது தேவையோ அதை வந்து பண்ணிக்கிறதுக்கு தானே பார்ப்பாங்க. நாளைக்கு பிஜேபி கூட சேர்ந்தாலும் நீங்கள் வந்து ஆச்சரியப்படுறதுக்குலாம் வந்து கிடையாது. அவங்களுக்கு எது தேவையோ அதை வந்து அவங்க நிச்சயம் வந்து பண்ணுவாங்க.
ம். இப்போ ஏற்கனவே என்னன்னா, இப்போ சில நாட்களுக்கு முன்பு உதயநிதி அவர்கள் சில நாட்கள் உடல்நிலை சரியில்லை, ஓய்வில் இருப்பார் அப்படின்னாங்க. என்ன பேசப்பட்டுச்சுன்னா, மதுரை பொதுக்குழுவில் உதயநிதி அவர்கள் ஒரு துணை பொதுச் செயலாளர் எதிர்பார்த்தாரு, அது கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதை திருப்திப்படுத்துறது தான் இப்போ கலைஞர் அலுவலகத்தில் இன்பநிதியா?
ஏங்க அவ்வளோ அவ்வளோ பெரிய தேவையே கிடையாதுங்க. அங்கே அவ்வளோ பெரிய அப்போசிஷனே கிடையாதுங்கிற திமுகலாம் அப்படி வந்து இப்போ பாமகல நடக்கிற மாதிரி அந்த போட்டி அரசியலோ அதெல்லாம் வந்து அங்கே கிடையவே கிடையாது.
ம்.
நாளைக்கு வந்து உதயநிதி வந்து முதல்வர் ஆகிறோன்னு சொன்னால் கூட ரெடி டு பதவி ஏற்கிறதுக்கு ரெடி தான் அவர். அது அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அங்கே யாராச்சும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்க போகிறாங்களா, குடும்பத்தில் யாராவது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா?
ம்.
யாரும் கிடையாது. அந்த குடும்ப பாசம் இருக்கலாம், அவங்க அதெல்லாம் வந்து அதிகம். நாளைக்கு அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை, நீங்கள் வந்து முதல்வராக இருங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ண முடியுங்க? அதெல்லாம் அங்கே அங்கே வந்து எதிர்ப்பே இருக்காது.
ம்.
நீங்கள் உதயநிதி ஆனாலும் ஏற்றுப்பாங்க, inbanithi ஆனாலும் ஏற்றுப்பாங்க, அது இன்பநிதியோட பையன் வந்தாலும் ஏற்றுப்பாங்க. திமுக அப்படிதான் இனிமேலாம் வந்து வளரும்.
ம்.
அதுக்கான புதுசாக வந்து kn nehru பையனை முதல்வராகவோ இல்லைன்னா வந்து டிஆர் பாலு பையனை முதல்வராகவோ அப்படிக்கான வாய்ப்பு வந்து அங்கே வந்து கிடையாது. நீங்கள் எம்எல்ஏ எம்பியோட நின்றுக்குங்க, எங்கள் குடும்பம் தான் வந்து.
சரி, இந்த மாற்றம் திமுகவுக்கு ஆரோக்கியமானதாக இருக்குமா? இல்லை இது ஒரு ஆபத்தை நோக்கி தள்ளுமா?
நீங்கள் வரலாறு முழுக்க பார்த்தீங்கன்னா எத்தனையோ ராஜாங்கங்கள் வந்து அழிஞ்சிருக்கு. அதாவது ஜெயலலிதாவை நீங்கள் அசைச்சு கூட பார்க்க முடியாது. நீங்கள் ஜெயலலிதா வந்து கிடையாது. மோடி இன்னும் இரநூறு வருஷம் வந்து உயிர் வாழ போகிறது, திமுக இன்னும் பத்தாயிரம் வருஷம் இருக்க போகிறது கிடையாது. இந்த மாற்றங்கள் எல்லாமே வந்து நிகழ்ந்துட்டு தானே இருக்கும். நீங்கள் அரசியல் எடுத்துட்டீங்கன்னா இவங்களுக்கு தேவை ஏதாவது புதிய ஒரு சக்தி வரலாம். இன்னைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து விஜய் அந்த புதிய சக்தியாக இருக்கலாம். அப்போ மக்கள் அதை நோக்கி தானே போவாங்க. எல்லா மாற்றங்களும் வந்து நிகழ்ந்துட்டு தானே இருக்கும். இதை திமுக மேலே ஒரு வெறுப்பு வந்துடுச்சு அப்படின்னா திமுக வந்து கரைஞ்சு போயிட போகுது, அவ்வளோதான்.
ம்.
அதை நீங்கள் வந்து தடுக்கவே முடியாது. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்களுக்கு வந்து பவர் இருக்கு. திமுக அப்படி ஒரு எக்ஸ்ட்ரீம் போறாங்க அப்படின்னும் போது மாற்றி போட்டால் ஓட்ட முடிஞ்சிச்சுல, திமுக வீட்டுக்கு போக வேண்டிய தேவை இருக்கு, திமுக வீட்டுக்கு போயிடுவாங்க.
ம். சரிங்க சார். இன்னைக்கு திமுகவுக்குள் ஏற்படுகின்ற சிக்கல்கள், ஆராசா தொடங்கி inbanithi வரை கட்சிக்குள்ள என்ன நடக்குது அப்படின்றத குறித்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா.